தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. மாலை 6 மணிக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல் குடும்ப அட்டைக்கு குஷியோ குஷியா. அனைவரும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மக்களுக்கு அடித்த ஜாக்பாட் வரப்போகிறது 1000 ரூபாய். ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மகிழ்ச்சி தகவல் ப்ளஸ் மகளிர் உரிமை தொகை திட்டதாரர்களுக்கும் மகிழ்ச்சி தகவல் வந்திருக்கிறது. மகளிர்களுக்கான உரிமை தொகை திட்டமானது திமுக ஆட்சிக்கு வந்ததும் நடைமுறைப்படுத்தியது மக்களே. இந்த திட்டத்தின் 1 கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்திருக்கிறாங்க. இருப்பினும் ஒரு சிலர் இதற்கு தகுதியுடைந்தவர்களாக இருந்தும் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை. மேற்கொண்டுள்ள இவர்களுக்கு உரிமை தொகை புதிதாக வழங்குவது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்திருந்தது மக்களே. அது மட்டுமின்றி மறுவாழ்வு முகாம்களில் வாழும் பெண்கள் மற்றும் அரசு வேலை ஊழியர்களின் மனைவிகள் உள்ளிட்டோர்களுக்கும் இப்பணம் கிடைக்கும் வழி வகுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருந்தார்கள். அந்த ஒரு வகையில் இதற்கான அறிவிப்பு நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகளின் காரணத்தினால் வெளியிடப்படாமல் இருந்தது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்து விட்டதினால் நடத்தை அனைத்தும் முடிவடைந்து விட்டது. தேர்தல் விதி நடத்தைகள் அனைத்தும் இந்த வாரம் இறுதிக்குள்ள புதிதாக மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் குறித்து தகவல் தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து அரசியல் வட்டாரத்திலும் அடுத்த மாதம் முதல் மகளிர் உரிமை தொகையானது புது முகமுடையவர்கள் மற்றும் மறுவாழ்வு பெண்களுக்கு வழங்கப்படும் என ஆலோசனை செய்யப்படுவதாக கூறியிருக்கிறாங்க மக்களே. மேற்கொண்டுள்ள உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் கட்டாயம் இம்முறை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். அதே போல ரேஷன் அட்டைக்கு ஒப்புதல் வழங்கி விநியோகம் செய்யாமல் நிறுத்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்களுக்கு இம்முறை விநியோகம் செய்யப்படும் என்று புதிதாக விண்ணப்பம் செய்தவர்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மக்களுக்கு ரொம்பவும் ஒரு பயனுள்ள தகவல் என்று கூறிவிடலாம் மக்களே. அதனால் மகளிர் உரிமை தொகை வேண்டும் என்றால் ரேஷன் கார்டு கட்டாயம் தேவை. ரேஷன் கார்டு கிட்டத்தட்ட 2,40,000 பேர் விண்ணப்பம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் உடனடியாக ஆய்வு செஞ்சுட்டு உடனடியாக கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகைக்கான திட்டத்தின் அப்டேட்டும் விரைவில் வெளியாகும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது அனைத்தும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க.